சரி கண்ணே, கதை கேட்கலாமா? தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அழகான குட்டி கதை. கண்ணை மூடு, மெதுவா அம்மா மடியில படுத்துக்கோ. அப்பதான் கதை நல்லா கேட்கும். அப்பா பக்கத்துல இருக்காரு, பயம் இல்லை, சரியா? இப்போ ராத்திரி ஆகிடுச்சுல, வெளியில பாத்தியா? இருட்டா இருக்குல்ல? ஆமா, சூரியன் மாமா வீட்டுக்கு போயிட்டாரு, நாளைக்கு தான் வருவாரு. சூரியன் மாமா போனதும் யார் வருவா? ஆமா, சந்திரன் மாமா. ஆகாசத்துல பாரு, அழகா ஒரு நிலா தெரியுதா? அதுதான் சந்திரன் மாமா. அவர் சிரிச்சிட்டே இருக்காரு, உன்னைய பார்த்து தான் சிரிக்கிறார் போல. சந்திரன் மாமா கூட யார் யார் வருவா? குட்டி குட்டி நட்சத்திரம் எல்லாம் வரும், மின்மினு மின்னுன்னு இருக்கும். அது குட்டி குட்டி நட்சத்திரம் எல்லாம் உனக்கு கதை சொல்லுமாம், கேக்குதா? அது பேசுறது கிளுக்கிளுன்னு சத்தம் கேட்கும். சரி, இப்போ வெளியில என்ன சத்தம்? ஏதும் கேட்கலையே. ஆமா, எல்லாம் தூங்கிடுச்சு போல. அந்த மரத்துல குட்டி குட்டி குருவி எல்லாம் இருக்கும்ல, காலையில கீச் கீச் கீச்சுன்னு கத்தும்ல, இப்போ கேக்குதா? இல்லையே, அதெல்லாம் கூட்டுக்குள்ள போய் தூங்கிடுச்சாம். அம்மா பக்கத்துல அப்பா பக்கத்துல சுகமா தூங்குதான். அது கண்ணெல்லாம் மூடிடுச்சான், குட்டி குட்டி வாய் மூடிடுச்சான். தூங்கு தூங்குன்னு சொல்லுதா? அங்க பாரு, தரையில யாரு விளையாடுவா? குட்டி முயல் எல்லாம் இருக்கும்ல, துள்ளி துள்ளி ஓடும்ல, இப்போ எங்க போச்சு அதெல்லாம்? அதெல்லாம் அதோட பொந்துக்குள்ள போயிடுச்சான். புள்ளையெல்லாம் போர்த்திக்கிட்டு படுத்து தூங்குதான். அதோட குட்டி காது அசையாம இருக்கு, குட்டி மூக்கு துடிக்காம இருக்கு, கண்ணை மூடி தூங்குதா? அங்க பாரு, தண்ணி, குளத்துல தண்ணி இருக்கும்ல, அங்க குட்டி குட்டி மீன் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் துள்ளி துள்ளி விளையாடும்ல, அதெல்லாம் இப்போ என்ன பண்ணுது தெரியுமா? தண்ணிக்கு அடியில அப்படியே அமைதியா இருக்குமா? அசையாம நிக்குமா? அது கண்ணை மூடுதா தெரியலையே, ஆனா தூங்குமாம். குட்டி குட்டி மீனெல்லாம் தூங்குமாம். அங்க அந்த பக்கம் ஒரு குட்டி பூனை இருக்கும்ல, மியாவ் மியாவ்னு கத்தும்ல, பால் குடிக்கும்ல, இப்போ அது எங்க போச்சு? அது அதோட அம்மா பூனை கிட்ட போயிடுச்சான். அம்மா பூனை மடியில படுத்துக்குச்சான், குட்டி குட்டி கண்ணை மூடிடுச்சான். காது அசையல, மீசை அசையல, மியாவ் மியாவ்னு கத்தல. தூங்குதா? ஆமா, குட்டி பூனை தூங்குது. வேற யாரு தூங்குறா? உன்னோட பொம்மையெல்லாம் தூங்கிடுச்சா? பாரு, டெடி பியர் தூங்குதா? கார் பொம்மை தூங்குதா? பந்து தூங்குதா? எல்லாம் அதோட இடத்துல அமைதியா இருக்குல்ல? ஆமா, அதுவும் தூங்குதான். நாளைக்கு காலையில நீ எழுந்து வந்தாதான் அதெல்லாம் கண் முழிக்குமா? சரி, இப்போ வெளியில பார்த்தா பூவெல்லாம் இருக்கும்ல, அழகா கலர் கலரா பூக்கும்ல, காலையில சிரிச்சிட்டே இருக்கும்ல, இப்போ என்ன பண்ணுது தெரியுமா? அதோட இதழ் எல்லாம் மூடிடுச்சான், அப்படியே கண்ணை மூடிடுச்சான், தூங்குதான். நட்சத்திரத்தோட வெளிச்சத்துல அப்படியே மெதுவா உறங்குதான். காத்து காத்து மெதுவா வீசுதில்ல, குளிர்ச்சியா இருக்கும்ல, அந்த காத்து கூட மெதுவா பாட்டு பாடுதான். பாடுற சத்தம் கேக்குதா? ஹும் ஹும் நமக்கம்னு மெதுவா பாடுதான். அது உனக்கு தாலாட்டு பாடுதா? ஆமா, தாலாட்டு பாடுது. அம்மா இப்போ என்ன பண்றேன்? உன்னைய மெதுவா ஆட்டுறேன், மெதுவா தட்டி கொடுக்குறேன். ஹும் ஹும் ஹும்னு நான் பாடுறேன். இது தாலாட்டு, நீ நல்லா தூங்கணும்னு அம்மா பாடுற பாட்டு.
உன்னோட குட்டி கண்ணு இப்போ என்ன பண்ணணும்? மெதுவாக மூடிக்கணும். அப்பதான் கதை உள்ளே போகும், தூக்கம் வரும். கண்ணை மூடு கண்ணே, மூடு. குட்டி குட்டி கை ரெண்டும் அப்படியே அம்மா மேலே போட்டுக்கோ, இல்லைன்னா பக்கத்தில் வச்சுக்கோ. அசையக்கூடாது, அமைதியாக இருக்கணும். குட்டி குட்டி கால் ரெண்டும் நீட்டி படுத்துக்கோ, இல்லைன்னா மடக்கி வச்சுக்கோ. எப்படி உனக்கு சுகமாக இருக்கோ அப்படி வச்சுக்கோ, அசையக்கூடாது. உன்னோட குட்டி மூளை காலையிலிருந்து நிறைய யோசிச்சதில்ல. விளையாடணும்னு யோசிச்சது, ஓடணும்னு யோசிச்சது, சிரிக்கணும்னு யோசிச்சது. இப்போ என்ன பண்ணணும்? அதுவும் தூங்கணும். அப்போ தான் நாளைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புதுசாக யோசிக்கும், அழகாக விளையாடும். ஆமாம், மூளையும் தூங்கணும். எல்லா ஒளியும் போயிடுச்சு, இருட்டாக இருக்குல்ல. இருட்டுனா பயம் இல்லை. அம்மா பக்கத்தில் இருக்கேன், அப்பா பக்கத்தில் இருக்காரு. பூனையும் நாயும் குருவியும் முயலும் மீனெல்லாம் கூட தூங்குது. உன்னோட பொம்மையும் தூங்குது. நட்சத்திரம் கதை சொல்லுது, நிலா சிரிக்குது, காற்று தாலாட்டு பாடுது. இப்போ நீ மட்டும்தான் தூங்கணும். கண்ணை மூடியாச்சா? நல்லா டைட்டாக மூடு. அம்மா தாலாட்டு முடியல, இன்னும் பாடுறேன். தூங்கு என் செல்ல கண்ணே, தூங்கு என் குட்டி குழந்தை, தூங்கு, நல்லா தூங்கு, ஆழமாக தூங்கு. இனி கனவு வரும், அழகா கலர் கலரா. நீ தேவதைகள் கூட பறக்கிற மாதிரி கனவு வரும். பூக்கள் கூட பேசுகிற மாதிரி கனவு வரும். மீன் கூட தண்ணியில் நீந்துற மாதிரி கனவு வரும். அழகாக இருக்கும். காலையில் நீ தூங்கி முழிச்சா சூரியன் மாமா வந்துடுவார். பூவெல்லாம் கண்ணை முழிச்சிடும், குருவியெல்லாம் கத்த ஆரம்பிச்சிடும். அப்போ நீயும் கண் முழிப்ப, சரியா? இப்போ தூங்குடா கண்ணே. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ லல்லி லல்லி ஆராரோ ஆரிராரோ கண்ணே கண்மணியே ஆராரோ ஆரிராரோ பொன்னே புன்னகையே ஆராரோ ஆரிராரோ. பாடுவது மெதுவாக குறைந்து அமைதியாகிறது. தூங்கு கண்ணே, தூங்கு.